அனைவருக்கும் வணக்கம். நட்சத்திர வரிசையில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது அனுஷம். இந்த நட்சத்திரம் விருச்சக ராசியில் இருக்குது. விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய், நட்சத்திர அதிபதி சனி பகவான். இந்த நட்சத்திரத்துடைய குணங்கள், இந்த நட்சத்திரக்காரங்க எந்தெந்த நட்சத்திரத்தில் எதை செய்தால் வெற்றி அடையலாம் அப்படின்றத தான் நாம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பார்த்து வரோம். அந்த வகையில் இந்த நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் மகாலட்சுமி மட்டுமல்ல, வாயு பகவான் அவதரிச்சார் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். மகாலட்சுமி தாயார் அமர்ந்திருக்கும் தாமரை பிறந்ததும் அனுஷந்தான் அப்படின்றது நாம் அறியணும். இப்படிப்பட்ட இந்த நட்சத்திரத்துடைய குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக விருச்சக ராசியில் பிறந்தவங்க பிடிவாத குணம் வாய்ந்தவங்க. இது பொது விதி. இந்த அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இது பொருந்தாதுங்க. இன்னும் சொல்லப்போனால் இவர்கள் கையில் ஒரு ரூபாய் வாங்கி தொழில் அல்லது வியாபாரம் தொடங்கினா நிச்சயமாக கோடீஸ்வரர் ஆவாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரம் வந்து கைராசிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். அனுஷ நட்சத்திரக்காரங்க லக்ஷ்மி அம்சம் என்றா சொன்னாவா? ஏன் அப்படின்னு சொன்னால் தொட்டதெல்லாம் துலங்கும், கூரையும் ஆலியாகும், மாற்று உடை கூட இல்லாத கந்தல் அணிந்தவர்களையும் கோடீஸ்வரனாக மாற்றுகிறது இந்த நட்சத்திரம். இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றது தான் சூட்சுமம். சித்திரை நட்சத்திரம் திருமண தாலியை குறிக்கும். ஆதியில் திருமண தாலி பனையோலையில் இருந்தது அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த பனைமரம் மற்றும் பனையோலை இந்த அனுஷ நட்சத்திரத்தின் வடிவம். இப்படி நட்சத்திரத்தை நாம் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம்னா ஒரு நட்சத்திரத்தை எது எதுக்கு எங்கே பயன்படுத்தலாம் அப்படின்றத ஈஸியாக அறிய முடியும். இந்த அனுஷ நட்சத்திரம் வானத்தில் பார்த்தா எப்படி இருக்கான்? அச்சு அசலாக பனை மரம் போல இருக்கான். பனைமரம் வறண்ட நிலத்தில் செழிப்பாக வளருங்க. பனைமரம் எங்கே வளருது பாருங்க, வறண்ட நிலத்தில், காய்ந்து போன இடத்துல, வெயில் காலத்தில் அந்த பனைமரம் நமக்கு என்னென்னலாம் கொடுக்குது பாருங்க. சிறிதளவு மழையும் தன்னுள் ஈர்த்து நீண்ட வருடம் பலன் கொடுக்கக்கூடியது தான் இந்த பனைமரம். நீர்நிலையிலும் கரை பகுதியில் பனையை வளர்த்தா அந்த நீர்நிலை எப்போதும் வற்றாத நீர்நிலையாக இருக்கும் என்பதை சயின்ஸு சொல்லுதுங்க. இப்படிப்பட்ட அனுஷ நட்சத்திரக்காரங்க அற்புதம் கொண்டவங்க, எல்லா விதத்திலையும் சிறந்தவங்க அப்படின்னு சொன்னால் அது கொஞ்சமில்லை, நிறையவே சொல்லணும். இந்த நட்சத்திரக்காரங்க உடையில் எந்த அக்கறையும் காட்ட மாட்டாங்க. எந்த இடத்துல எந்த உடையை அணியணும், அப்படின்றதெல்லாம் இவங்க வந்து அதுக்கு பெரிய முக்கியத்துவம் தரமாட்டாங்க. ஆக உணவு அப்படின்னு பார்த்தோம்னா ருசியான உணவு வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் நினைப்பாங்களே தவிர எது கிடைச்சாலும் சாப்பிடுவாங்க. வயிறு நிரம்புனா போதும்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமானவங்க தான் இவங்க. அப்போது இதிலிருந்து என்ன தெரியுது? ஆசைப்படுறாங்க, ஆனால் ருசிக்கு முக்கியத்துவம் தராதவங்க. ஞானிகள், மாகான்கள் இவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க? எதிர்பார்ப்பு இல்லாத நாண நிலையில் இருப்பார்கள். அனுஷ நட்சத்திரக்காரங்க இப்படி இருப்பாங்க. இவங்களுக்கு அடி வயிற்றில் ஏதாவது ஒரு தழும்பு இருக்கும். அது காய தழும்பாக இருக்கலாம், அல்லது குடல்வால் அறுவை சிகிச்சையாக இருக்கலாம், மச்சமாக இருக்கலாம், இப்படி ஏதாவது ஒன்று இருக்கும். இவங்களுக்கு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், தாயின் அன்புக்கு ஏங்குபவர்கள் இவர்கள். தாயின் அன்பு இவர்களுக்கு கிடைக்காது. பெரும்பாலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தாயை பிரிஞ்சு வளராங்க. சின்ன வயசுலேயே வந்து பாட்டி வீட்டில் வளர்றது, மாமா வீட்டில் வளர்றது, ஹாஸ்டலில் தங்கி படிக்க வைக்கிறது, சகோதரர்கள் இருந்தாங்கன்னா அங்கே போய் படிக்கிறது, இப்படி தாயோட அனுக்கிரகம், அதாவது அனுசரணை இல்லாமல் வேறொரு வீட்டில் வளருது, தாயை பிரியறது, தாய் இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்தினுடைய ஒரு பெரும் சோகமாக இருக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க உலகம் சுற்றுவங்க. கல்வி நிமித்தமாக, பணியின் காரணமாக சொந்த ஊரை விட்டு வெளியூர், வெளிநாடு இப்படி போகக்கூடியவங்க தான் இந்த அனுஷ நட்சத்திரக்காரங்க. உணர்ச்சி வசப்பட்டாலும் சரி, கோவப்பட்டாலும் சரி, இவர்களுக்கு நிகர் இவரே. வந்த கோபம் வந்த வேகத்திலே காணாமல் போய் அற்புதமான ஒரு அமைப்பாக இவங்க வந்து சாரி கேட்பாங்க. இந்த நட்சத்திர குணங்களை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய இருக்குது. ஆனால் பதிவினுடைய நீளத்தை கருதி நாம் சுருக்கமாக சொல்கிறோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உணர்ச்சி வசமாக பேசுறதுக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்தும் பிறந்தவங்களை அதை பற்றி பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். நம்ம பதிவுகளை வந்து ஒரு சிலர் மட்டுமே பார்க்குறீங்க, பார்த்தவங்க மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறதில்ல. அதனால் சின்ன சின்ன பதிவாக சுருக்கமாக போடலான்னு நம்ம குணங்களை குறைச்சி இப்போ அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகலாம். இவங்க செல்ல வேண்டிய கோயில் அப்படின்னு பார்த்தோம்னா குருவாயூர் காளஹஸ்தி. வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி, லட்சுமி நாராயணர். விருட்சகம் வந்து பார்த்தீங்கன்னா மகிழ மரம், மிருகம் பெண்மார், பறவை வானம் மாடி. இவங்க முத்து அணியலாங்க, முத்து அணிஞ்சால் சிறப்பாக இருக்கும். இவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா நரம்பு தளர்ச்சி, ஹீமோகுளோபின் பிரச்சனை வரலாம், மன தடுமாற்றம் இருக்கும், சில நேரில் ஒவ்வாமை நோயெல்லாம் வந்துடும். ஆக இவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்கணும். எப்பயும் ஒரு பதட்டம், பயம் இதெல்லாம் இவங்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும்.
அடுத்து வாழ்க்கை துணையாக வரக்கூடிய அற்புதமான நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி இது சிறப்பாக இருக்கும். அதே போல் புனர்பூசம், விசாகம் இதுவும் சிறப்பாக இருக்கும். ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இதுவும் நன்றாக இருக்கும். திருவாதிரை, சுவாதி, சதயம் இதுவும் எழுபது பர்சன்டேஜ் நல்லதாக இருக்கும். கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நல்லதாக இருக்கும். திருமணத்துக்கு வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்தை சேர்க்காம இருக்கிறது நல்லதுங்க. அஸ்வினி, மகம் மூலம் இந்த நட்சத்திர துணை அமைவது ஒரு சோதனையாக அமைஞ்சிருங்க, அது வேண்டாம். மிருகசிரீசம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரக்கார வாழ்க்கை துணையை சேர்க்கக்கூடாது, நிம்மதியே இருக்காது. நெருப்பு வலையில் போய் சுட்டுக்கின மாதிரி தான், போய் மாட்டிக்கிட்ட மாதிரி தான் இருக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அடுத்து அதிக நன்மைகளையும் வெற்றிகளையும் நீங்கள் தொடங்குகிற வேலைக்கு ஒத்துழைப்பையும் நிறைய தரக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு சொன்னால் ஆயில்யம், கேட்டை, ரேவதி. அப்போது இந்த நட்சத்திரக்கார நண்பர்களை நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த நட்சத்திர வரும் நாட்களில் நீங்கள் புதிய முயற்சிகளை தொடங்குறதுக்கும், வியாபாரம் தொடங்குறதுக்கும், ஒரு நண்பரை பார்க்கறதுக்கும், வேலைக்கு முயற்சி செய்கிறதுக்கும் பயன்படுத்திக்கலாம். அதே போல் பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரம் ஒரு நாட்களும் வெற்றி நாட்களாக இருக்கும். இந்த நட்சத்திர நண்பர்களும் உங்களுக்கு நன்மை செய்வங்களாக இருப்பாங்க. ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரம் ஒரு நாட்களில் மேற்கொள்ளும் எந்த காரியமும் சிறப்பான பலனை தருங்க. இந்த நட்சத்திரத்தையும் பயன்படுத்திக்கங்க. திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரம் ஒரு நாட்கள் மேற்கொள்ளும் எந்த காரியம் நல்ல நன்மைகளையும் அதிக லாபத்தையும் கொடுக்கும் ஒரு நாளாக தான் இந்த நட்சத்திரங்கள் இருக்கும். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரம் ஒரு நாட்கள் மேற்கொள்ளும் எந்த காரியமும் அதிக முயற்சி இல்லாமலே, நீங்கள் அதிகமாக முயற்சி இல்லாமலே வெற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை நீங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்திக்கலாம். தவிர்க்க வேண்டிய நாட்கள் நட்சத்திர நண்பர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அஸ்வினி, மகம், மூலம். அப்போ இந்த நட்சத்திர நாளில் நீங்கள் புதுசாக எதையும் தொடங்காமல் அஸ்யூஷுவலாக என்ன வேலைகளை பார்க்குறீங்களோ அந்த வேலைகளை நீங்கள் செய்கிறது நல்லதாக இருக்கும். அதே போல் இந்த பரணி, பூரம், பூராடமும் கொஞ்சம் நியூட்ரலாக வச்சுக்கிறது நல்லதுங்க. மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரம் ஒரு நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த காரியமும் தோல்வியில் அடையும். ஆக இந்த நட்சத்திரத்தை தவிர்க்கிறது நல்லது. இது வரைக்கும் நட்சத்திரனுடைய குணங்கள் பார்த்தோம், எந்தெந்த சுவாமியை கும்பிடலாம் அப்படின்னு பார்த்தோம், எந்த நட்சத்திரத்தை எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்றதையும் பார்த்தோம், திருமணத்துக்கு எந்த நட்சத்திரம் சிறப்பு அப்படின்றதையும் பார்த்தோம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு வீடியோ போகிறதுக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். இது வரைக்கும் பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.